அதிரடி கிரிக்கெட் வீரர் சேவாக்கை பார்க்க பாட்டியாவிலிருந்து சண்டிகர் வரைக்கும் பயணம் செஞ்சு வந்திருக்காரு தொண்ணூற்றி மூணு வயது ஓம் பிரகாஷ் என்ற முதியவர். பஞ்சாப் சென்னை டீம்ஸ் ஆடின மேட்ச் சண்டிகர்ல நடந்தது. இந்த மேட்ச்ல முதல்ல பேட்டிங் ஆடின பஞ்சாப் டீம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சாங்க. சென்னை அஞ்சு ரன்ல தோல்வி அடைந்தது இந்த மேட்ச்ல. மேட்ச் முடிஞ்சதும் தன்னை பார்க்க வயசான ஒருவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட சேவாக் அவரை பார்த்து தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அவர் சேவாக்கோட ஃபேன். சேவாக் அவரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ அப்புறம் ரெண்டு பேரும் ஏதோ ஹிந்தியில் பேசுகிற மாதிரியான வீடியோவை சேவாக் இணையதளத்தில் போட்டிருக்காரு. எவ்வளோ தூரம் இருந்து அந்த வயசானவர் என்னை பார்க்க வந்திருக்காரு, இது எனக்கு சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு சொன்னார் சேவாக். அவர் என் மேலே காட்டின அன்புக்கும் பாசத்துக்கும் ரொம்ப நன்றின்னு சேவாக் தன்னோட ட்விட்டரில் போட்டிருக்காரு. அந்த ட்விட்டர் சேவாக்கோட ரசிகர்கள் பார்த்துட்டு தங்களோட வாழ்த்துக்களை சேவாக்குக்கு சொல்லியிருக்காங்க. சேவாக் பற்றியும் அவரோட அதிரடி ஆட்டத்தை பற்றியும் அவரோட ரசிகர்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.